ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Tamil Android College பக்கத்திலிருந்து உங்கள் தோழி ராஜி. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். ஓகே நண்பர்களே, நாங்களே பார்க்க போகிற அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அப்ளிகேஷன் நான் தான் இருக்கிற வீடியோ MP3. இது எப்படியான அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வீடியோ பாடல்களை எங்களுக்கு தேவையான கட்டங்களை மட்டும், எங்களுக்கு என்னென்ன கட்டங்கள் எங்களுக்கு தேவையோ அந்த கட்டங்களை மட்டும் நாங்கள் வெட்டி MP3யாக மாற்றிக்கொள்கிறது. அப்படியான ஒரு அப்ளிகேஷன் தான் இது. நீங்களும் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் வீடியோக்கு மேலே லிங்க் தருவோம், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி இதை செய்து கொள்கிறேன்னு காட்டுறேன். இப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதில் ஒரு உங்களுக்கு தேவையான வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு கட்டத்தை உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். இந்த கத்திரிக்கோள் உங்களுக்கு இதில் தேவையோ அவடத்தில் நீங்கள் கொண்டு வந்து கொள்ளுங்கள். நான் எனக்கு இப்போ இந்த கட்டம் தேவைன்னு சொன்னால் இதை நான் வெட்டிட்டு உங்களுக்கு இப்போ MP3யாக ஆக்கி காட்டுறேன். உங்களுக்கு எந்த கட்டம் வேணுமோ அந்த கட்டத்தை நீங்கள் கத்திரிக்கோலை அது அவடத்தில் கொண்டு வச்சுட்டு வெட்டி கொள்ளுங்க. வெட்டிட்டு இப்படி இது உங்களுக்கு நீங்கள் உங்களோட கட்டங்கள் தேவையான கட்டங்களை நீங்கள் வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் இப்படி ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்தா உங்களுக்கு இப்படி கிடைச்சா பாருங்கள். நான் இப்போ வெட்டின கட்டம் இந்த எனக்கு வந்திருக்கு, MP3 ஆகிட்டு. இதை நீங்கள் யாருக்கும் சென்ட் பண்ணுறேன்னு சொன்னாலும் இந்த இருக்குது, சென்ட் பண்ணுறதுக்குரியது. நீங்கள் கொடுத்து விட்டால் சென்ட், நீங்கள் எதுக்கு வாட்ஸ்அப்போ ஐஎம்ஓ நீங்கள் எதுக்கு சென்ட் பண்ணணும் சென்ட் பண்ணிக்கொள்ளலாம். மற்றது வந்து நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் அந்த MP3 பாடல் உங்களுக்கு எங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்க்குற சொன்னால் நீங்கள் கேலரியில் போய் பார்த்துக்கொள்ளுங்க. போயிட்டு இந்த வந்திருக்கு பாருங்கள். அதை நான் இப்போ எடுத்த MP3 song இந்த வந்திருக்கு பாருங்கள். ஓகே நண்பர்களே, இது நல்ல ஒரு அப்ளிகேஷன் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, தெரிந்தவர்களுக்கு அல்ல தெரியாதவர்களுக்கு மாத்திரம். நண்பர்களே, இன்னும் புதிய புதிய அப்ளிகேஷன்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் தோழி ராஜி. ஓகே நண்பர்களே, பாய் பாய்.